இந்த முறை மழையினுடைய சென்டிமீட்டர் வந்து போன முறை வந்த மாதிரி இல்லைங்கிறது ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதுவும் ஒரு காரணம். எது எப்படி இருந்தாலும் தேர்தல் காலத்துலலாம் ஆண்டவன் எப்படியாவது அவரை ஹெல்ப் பண்ணிடுறான் திமுகவுக்கு, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். வந்திருக்கலாம். எப்படியா இருந்தாலும் பத்தாயிரம் கோடி ஆயிரம் கோடி tasmac வழக்கு இப்போ இன்னும் சில நாளில் வரப்போகுது. அது வந்ததுன்னா I think இருபத்தி நாலாம் தேதின்னு நினைக்கிறேன். வந்ததுன்னா அதுக்கப்புறம் நிலைகள் மாறும்னு சொல்லலாம். நீங்கள் அதை பெருசாக்காதீங்க அப்படின்னாரு. இப்போ ஈவா வேலுவை பற்றி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால் நாளைக்கு வந்து அதுக்கு வேற விதமாக திரித்து விட்டார்கள் அப்படின்னு கதை விடுவார். எப்படியாவது லேம்லைட்டில் வரணுங்கிறதுக்காக, ஏதாவது ஒரு விதத்தில் தன்னுடைய செய்தி வெளில வரணுங்கிறதுக்காக, என்னென்னா கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த ஒரு காரணத்துக்காக அவர் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் அவர் சொன்ன கூற்று உண்மையான்னு கேட்டிங்கன்னா பிடபிள்யூடி உண்மையிலேயே அயோக்கியத்தனங்களை தான் செய்து கொண்டிருக்கிறதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிட்டு திரியிறாங்க இல்லையா, எல்லா இடத்துலையும் மைக்கை பிடிச்சி அண்ணாமலை என்ன வறுத்து வறுத்து கேள்வி கேட்கறது, நயினாரை வந்து நக்கல் அடிச்சு கேள்வி கேட்கறது, அதே ஸ்டாலின் ஐயா கிட்ட கேள்வியை கொடுத்துட்டு அந்த கேள்விக்காவது பதில் சொல்லியா, மாற்றி சொன்னீங்கன்னா நான் என்னையா பண்ணுவேன் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு நிற்கிறது. இப்படி ஒரு கேவலமான அரசியல் தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குடிப்பது ஒரு பொறுப்பற்ற செயல், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் பிரைவேட் ஒயின் ஷாப் கிட்ட விட்டுட்டு கவர்மெண்ட் வந்து லூசு மாதிரி நிற்கிறது வந்து தப்பு. tasmac மூலமா கவர்மெண்ட்டுக்கு அந்த பணம் வர்றது தான் நியாயம். அவங்க வந்து ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க, அவங்க பேர் ஏதாவது ஒரு இடத்துல அடிச்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். பதவி கிதவிக்கு ஆசைப்பட்டுறக்கூடாது. முதல்வர் பதவியெல்லாம் பற்றி சிந்திக்கவே கூடாது. நீங்க பிஜேபி அப்படிங்கிறது வந்து நரேட்டிவ்ஸை செட் பண்ணக்கூடிய திறன் உள்ள ஒரு அமைப்பு. நரேட்டிவ்ஸை செட் பண்றதுல யூனிவர்சிட்டி dmk. இப்போ திமுக நரேட்டிவ் செட் பண்ண முடியாம மண்டை காஞ்சிட்டு போய் திருப்பி திருப்பி பழைய இந்தி ஒழிக, உங்களை உங்களை உங்க பையனை தேர்ந்தெடுக்கிறானே அவனை விட ஒரு கேவலமான அடிமை இந்த உலகத்துல எவனாவது உண்டா? அப்பனுக்கு பிறந்தாங்கிற ஒரே காரணத்துக்காக அவனை துணை முதலமைச்சராகவும் முதலமைச்சராகவும் தேர்ந்தெடுக்கிறாங்களே, அவனுங்களை விட அடிமை இந்த உலகத்துல யாராவது உண்டா?
எவ்வளவு மழை வந்தாலும் வந்துட்டு தேங்காத அளவுக்கு நீரை வெளியேற்றும் முறையை வந்துட்டு தமிழக அரசு இந்த முறை கையாண்டுருக்குன்னே சொல்லலாமா சார்?
இல்லை இல்லை மூணு வருஷமாக அதை தான் பண்ணிட்டு இருக்கீங்க. முதல்ல ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணதாக சொன்னீங்க. போன வருஷம் கொஞ்சம் பெரிய பிரச்சனையான உடனே சில முயற்சிகளை எடுத்தீங்க, நிறைய ட்ரென்ச்சஸ் போட்டீங்க. இப்போ தான் அந்த பணத்தை ஒழுங்காக செலவு பண்ணியிருக்கீங்க. இல்லைன்னா அது அப்படியே வேறு ஏதாவது ஒரு விதத்தில் காணாமல் போயிருந்திருக்கும் அப்படிங்கிற இதை நம்ம பார்க்குறோம். ரோடு ஓரங்களில் ட்ரென்ச்சஸ் போட்டிருக்காங்க, நிறைய இடங்கள்ல சென்டர் ஆஃப் the ரோட்லேயும் தண்ணி தேங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் பண்ணியிருக்காங்க. இந்த முறை மழையினுடைய சென்டிமீட்டர் வந்து போன முறை வந்த மாதிரி இல்லைங்கிறது ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதுவும் ஒரு காரணம். எது எப்படி இருந்தாலும் தேர்தல் காலத்துலலாம் ஆண்டவன் எப்படியாவது அவரை ஹெல்ப் பண்ணிடுறான் திமுகவுக்கு, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
இல்லை, Udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு தன்னை முன்னிலைப்படுத்தி இந்த கள ஆய்வெல்லாம் மேற்கொண்டுட்டு இருந்தார் சார். மேயர் பிரியா அவர்கள் கூட களத்துல பார்க்க முடியலையே.
பிரியா மேடத்தை பார்க்க முடியலையா? அது தெரியலைங்க, என்ன காரணம் இருக்குன்னு தெரியல. சந்திக்கிறவங்க எதுக்கு சந்திக்கிறாங்க, சந்திக்காம ஏன் சந்திக்கிறாங்க இருக்காங்கங்கிறது நமக்கு எப்படி தெரியும்? ஆனால் Udhayanidhi சென்னையில் பண்ணுறதுங்கிறது அவர் இங்கே தான் தங்கியிருக்காரு, துறைமுகம் அவருடைய தொகுதி, இந்த ஏரியாவிலெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கலாம். திமுகவுடைய வாக்குகள் வந்து எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்த காலத்திலேயே சென்னை அதை சுற்றி இருக்கிற மாவட்டங்கள் வந்து திமுகவுக்கு வாக்களித்தது. ஸோ அந்த விஷயத்தையாவது கட்டு கட்டுப்படுத்திப்போம், மற்ற மாவட்டங்கள் தான் ஊற்ற போகுதுன்னு தெரியும், இதையாவது ஒழுங்காக பார்த்துப்போம்னு நினைத்திருக்கலாம். அல்லது உண்மையிலே நேரம் இருக்கிறதுனால வந்திருக்கலாம். எப்படியா இருந்தாலும் பத்தாயிரம் கோடி ஆயிரம் கோடி tasmac வழக்கு இப்போ இன்னும் சில நாளில் வரப்போகுது. அது வந்ததுன்னா I think இருபத்தி நாலாம் தேதின்னு நினைக்கிறேன். வந்ததுன்னா அதுக்கப்புறம் நிலைகள் மாறும்னு சொல்லலாம்.
சரி, அதாவது இப்போ நீர்வளத்துறை அமைச்சருடைய செயல்பாடுகள் எப்படி பார்க்குறீங்க சார்? இந்த சாதாரண மழைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய ஏரிகள், குளங்கள் எல்லாமே தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்துட்டு நீர் நிரம்பி வெளியில் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. எப்படி சார் பார்க்குறது?
இல்லை, நீங்கள் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, தண்ணி இல்லை அப்படிங்கிறதும் ஒரு முட்டாள்தனம், தண்ணி இருக்குங்கிறதும் ஒரு முட்டாள்தனம், தண்ணி வீணாக்கப்படுவதுங்கிறதும் முட்டாள்தனம். மூன்று முட்டாள்தனங்களையும் தமிழகம் செய்து கொண்டிருக்கு. இப்போ நீங்கள் காவேரியிலேருந்து உங்களுக்கு தண்ணீர் வரும்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து நாற்பத்தைந்து சதவிகிதம் வீணாகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்காக அதுக்கு போராடாமல் இருக்க முடியுமான்னு கேட்டால் மீதி ஐம்பத்தஞ்சு என்ன பண்ணுறது, எங்கேருந்து வாங்குறது? போராடி தான் ஆகணும். இந்த நீர் மேலாண்மை அப்படிங்கிறது வந்து இப்போ இந்த டேம் கட்டினது, மதகுகள் கட்டினது, இது எல்லாமே காமராஜ் ஐயா காலத்திலே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க பாலம் தான் கட்டிகிட்டு இருக்காங்களே ஒழிய வேறு எதுவும் கட்டுறதில்லை. ஏன்னா பாலத்தில் தான் கமிஷன் அதிகம் கிடைக்கும். உண்மையிலேயே தமிழ்நாட்டில் ஆக்கிரமிப்பு இருக்கக்கூடிய இடங்கள்ல உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுக்கிறத தவிர வேற எதையுமே பண்ணால் பிரயோஜனம் இல்லை. சென்னையை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக நம்ம சட்டசபையிலேருந்து இது வரைக்கும் வேளச்சேரி வரைக்கும் உண்மையிலேயே வீடுகளினுடைய உயரத்தை அதிகப்படுத்தணும். ஏன்னா இவங்க மாற்றி மாற்றி ரோடு போட்டு போட்டு, ஏன்னா ரோடு போட்டால் காசு, கான்ட்ராக்ட் கொடுத்தா நல்ல காசு. இப்போ நீங்கள் பாருங்கள், ரேஸ் கோர்ஸை வந்து அபகரித்தாங்க, அதுக்கு ஏதோ ஒரு காரணம் சொன்னாங்க. அப்போவே நம்ம சொன்னோம் நல்லா பட்டா போட்டு விற்க போகிறாங்க, அடுத்தது ராஜ்பவனுக்கு தான் கை வைக்க போகிறாங்கன்னு. இப்போ ரேஸ் கோர்ஸில் கட்டுறதுக்கான ஆறாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்புள்ள அந்த இடத்துல இவங்க இஷ்டத்துக்கு எதை வேணாலும் கட்ட போகிறாங்க. ஸோ இவங்களுடைய நோக்கம் எதை செய்தால் தனக்கு லாபம் வரும் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொரு ஆறு மாதம் நீங்கள் பொறுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறதும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, தண்ணி வீணாக்கப்படுவதும் கஷ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, தண்ணி கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதும் நடந்து கொண்டு தான் இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பருவமழை மற்ற மாநிலங்களை க கம்பேர் பண்ணும்போது தமிழகத்தில் பொய்த்திருக்கதாக நீங்கள் நினைக்கலாம், அது ஒரு விதத்தில் உண்மை. பட் தேவைக்களவாக வருது, நமக்கு சேமிக்க தெரியலங்கிறது தான் பிரச்சனை.
காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவருடைய காணொலி வந்துட்டு ஒன்று வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு சார். அதாவது பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறை வந்துட்டு வெறி பிடித்து அலைகிறது, அயோக்கிய பையன் கையில் வந்துட்டு பொதுப்பணித்துறை இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிய ஒரு வை வீடியோ காட்சிகள் வந்துட்டு வைரல் ஆகிட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார்?
பாருங்க, செல்வ பெருந்தகை பேசுறதெல்லாம் நீங்கள் சீரியஸாக எடுத்துப்பீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு வேலை இல்லாமல், அதாவது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு எந்த வேலையும் இல்லாமல் நீங்கள் இருக்கீங்கன்னு நான் சொல்ல வேண்டி வரும். வருத்த வருத்தப்பட்டதை சொல்கிறேன். ஏங்க, காலையில் ஒன்று பேசிட்டு சாயங்காலம் ஒன்று பேசுகிற ஒரு மனுஷன், சாயங்காலம் ஒன்று பேசிட்டு காலைல ஒரு பேசுகிற ஒரு மனுஷன். காமராஜை பற்றி விமர்சித்த போது அந்த பிரச்சனையை நாங்களே பேசி தீர்த்து தீர்த்துக்கிட்டோம், நீங்கள் அதை பெருசாக்காதீங்க அப்படின்னாரு. இப்போ ஈவா வேலுவை பற்றி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால் நாளைக்கு வந்து அதுக்கு வேற விதமாக திரித்து விட்டார்கள் அப்படின்னு கதை விடுவார். எப்படியாவது லேம்லைட்டில் வரணுங்கிறதுக்காக, ஏதாவது ஒரு விதத்தில் தன்னுடைய செய்தி வெளில வரணுங்கிறதுக்காக, என்னென்னா கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக அவர் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் அவர் சொன்ன கூற்று உண்மையான்னு கேட்டிங்கன்னா பிடபிள்யூடி உண்மையிலேயே அயோக்கியத்தனங்களை தான் செய்து கொண்டிருக்கிறதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் வந்து எந்தெந்த கான்ட்ராக்டருக்கு அண்ணாமலை ஐயா சொன்னார், அது அவருக்கு இப்போ நேரம் இருக்குமான்னு தெரியல. கான்ட்ராக்ட் எம் யார் யாருக்கு கொடுக்கப்பட்டது, அதில் சொந்தக்காரங்க எத்தனை பேர், சொந்தக்காரங்களுடைய சொந்தக்காரங்க எத்தனை பேர், இப்படித்தான் நடந்துட்டு இருக்குங்கிறத நான் வெளியிடுவேன்னு அவர் சொன்னார். அவர் வெளியிட்டாருன்னா பல உண்மைகள் வெளில வரும். அவர் வெளியிலனாலும் இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிட்டு திரியிறாங்க இல்லையா, எல்லா இடத்துலையும் மைக்கை பிடிச்சி அண்ணாமலை என்ன வறுத்து வறுத்து கேள்வி கேட்கறது, நயனாரை வந்து நக்கல் அடிச்சு கேள்வி கேட்கறது, அதே ஸ்டாலின் ஐயா கிட்ட கேள்வியை கொடுத்துட்டியோ அந்த கேள்விக்காவது பதில் சொல்லியா, மாற்றி சொன்னீங்கன்னா நான் என்னையா பண்ணுவேன் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு நிற்கிறது. இப்படி ஒரு கேவலமான அரசியல் தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை கூட்டணி கட்சி சார்ந்த ஒரு தலைவரோடு பேசுவது எப்படி சார் பார்க்கறது?
இல்லைங்க, அதான் நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் செல்வ பெருந்தகை தான் பேசுவதில் ஸ்ட்ராங்காக நின்றாருன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து அதுக்கு பொறுப்பாக பதில் சொல்வேன். ஒரு பாரம்பரியமிக்க கட்சியினுடைய தலைவர், அந்த கட்சிக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, ஆறு சதவீத வாக்குகள் இருக்குங்கிறதெல்லாம் வச்சுட்டு நான் சொல்லுவேன். பட் இவர் பேசுறதுலேயே அப்படியே உடனே பல்ட்டி அடிச்சிடுறாரு. அப்புறம் அவர்கிட்ட எதை வச்சுட்டு நம்ம பேசுறது? சார், நேற்றுக்கு எட்டு மணி வரைக்கும் நீங்கள் அப்படி பேசியிருந்தீங்களே, அதுக்கு இந்த பதிலை வச்சுக்கோங்க. காலையில் ஏழு மணிக்கு நீங்கள் மாற்றி பேசுனீங்களே, அதுக்கு இந்த பெல் பதில் செல்லாதுன்னு நான் ஒரு பதில் சொல்ல முடியுமா?
சார், தீபாவளியை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா tasmac கிட்டத்தட்ட எழுநூத்தி எண்பது கோடி வந்துட்டு வருமானம் ஈட்டி இருக்கிறதா ஒரு அறிவிப்பு வெளில வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார்?
சரி, இதெல்லாம் ஒரு சாதனை. நீங்கள் பார்க்க வேண்டியது முக்கியமாக என்ன அப்படின்னா, இந்த தீபாவளியை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டியோடைய விலை குறைந்ததாலும் ப்ளஸ் மக்களிடம் நேர்மையாக பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்ததாலும் ஜிஎஸ்டி சேல்ஸுங்கிறது மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கு. கமர்ஷியலாக பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் நடந்திருக்கு. எலக்ட்ரிக் பைக்ஸினுடைய ரேட் உண்மையிலே ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது, தேவைக்கு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் அதை வாங்க வேண்டும்ங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கு. ஸோ இதை வைத்துக்கொண்டு நம்ம சந்தோஷப்படலாமே ஒழிய, ரங்கனா சீட்டில் கூட்டம் இருக்குது, tasmac வந்து இது வந்திருக்குங்கிறது வந்து தலையெழுத்து. ரங்கனா சீட்டில் கூட்டம் வர்றதுங்கிறது வந்து என்ன, அங்கே வந்து அங்கே தான் அற்புதமான பொருட்கள் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காகவா, இல்லை கோயம்புத்தூரில் ஒப்பணக்கார வீதியில் தான் நல்ல பொருள் கிடைக்குதுங்கிறதுக்காகவா? அப்படிலாம் கிடையாது. ஒரு மைண்ட் செட்டு, அங்கே போய் வாங்கினா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சிவகாசியில் போய் பட்டாசு வாங்கிட்டு வர்றோம், அது மட்டும் தெருவோரத்தில் ஒன்றும் கொடுக்குறான்ட்டு வாங்கிட்டு வந்துடுறோம். ஸோ இந்த மாதிரியான மைண்ட் செட்டுக்கு தான் நீங்கள் அதை உதவும். tasmac மூணு நாள் லீவ் விட்டால் அவன் ஸ்டாக்கை வாங்கி வைக்கிறான், அடிக்கிறான், குடிக்கிறான், சம்பாதிச்ச செலவத்தில் நாசப்படுத்திடுறான், குடும்பத்தில் இருக்கிறவங்கள நடுத்தரில் நிறுத்திடுறான். திருப்பி நாளையிலேருந்து வேலைக்கு போவான்னா வேலைக்கு போக மாட்டான். அப்போ இன்னைக்கெல்லாம் சரியறதை நீங்கள் என்ன சொல்வீங்க? இப்போ அக்ஷய திருத்திகைக்கு இவ்வளோ விட்டுருது அப்படின்னு நகைக்கடைகள் சொல்லுதுன்னா அதுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி விற்காம இருந்திருக்கும்ல, அதுக்கு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் விற்காம இருந்திருக்கும்ல. நீ குறிப்பிட்டு வாங்குறதுனால நான் சொல்கிறேன், அப்படித்தான் இதை நீங்கள் எடுத்துக்கணும்.
இதை வைத்துக்கொண்டு சீரழிவு, tasmac சீரழிவு அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். இப்போ ஆந்திராவில் என்ன பண்ணிட்டாங்க, tasmac மாதிரி தான் அவர் இவர் கொண்டு வந்தார். இதுக்கு முன்னாடி இந்த ஜெகன்மோகன் ரெட்டி கவர்மெண்ட் தான் சப்ளை பண்ணணும்னு கொண்டு வந்தார். நாயுடு வந்த உடனே திருப்பி பிரைவேட்டை விட்டுட்டார். பிரைவேட்டை விடுறதுனுடைய நோக்கம் என்ன? இப்போ கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு லாபம் வரணும் இல்லை, கவர்மெண்ட்டுக்கு ஒரு லாபம் வரணும். நீங்கள் நடத்துறீங்களோ அல்லது பிரைவேட் நடத்துகிறாங்களோ உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வரணும் இல்லை. அது ஜெகன்மோகன் ரெட்டி வித்த உதாரணத்துக்கு பத்தாயிரம் கோடிக்கு அளவா இன்னைக்கும் வருதா, இல்லை அது அப்படியே சுருங்கி அஞ்சாயிரம் கோடிக்கு அளவா கம்மியாக வருதா? இந்த கேள்வி வரணுமா வேண்டாமா? ஸோ ஒரு பாலிடிக்ஸ்குள்ளே இருக்கீங்க, நாட்டுக்கு என்ன வரணும்னு தான் பார்க்கணும். அந்த விதத்தில் நாயுடுவும் பார்க்க போகிறதில்ல, செல்வ பெருந்தையும் பார்க்க போகிறதில்ல, ஏவா வேலுவும் பார்க்க போகிறதில்ல, யாரும் பார்க்க போகிறதில்ல.
இல்லை, எழுநூத்தி தொண்ணூறு கோடின்றது ஒரு பெரிய ஒரு தொகை சார். ஏன்னா
இப்போ நாளைக்கு நாளைக்கெலாம் குறையும் இல்லை தலைவர். இப்போது யோசிச்சு பாருங்கள், சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் நாலு நாள் லீவு. அப்போது ஆட்டோமேட்டிக்காக புதன் வியாழன் வெள்ளியில் வந்து குறையும் இல்லை. ஏன்னா இவன் வேலைக்கே போக மாட்டான், இவங்ககிட்ட என்ன பணம் இருக்கும்? திருப்பி அடுத்த சனிக்கிழமை தானே அது ஏறும். ஸோ அது ஒரு பெரிய, அதுக்கு தான் நான் அக்ஷய திருத்தியை கூட சொன்னேன். அக்ஷய திருத்தியில இவ்வளோ விற்றுருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு பின்னாடி அதுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒன்றும் வாங்கியிருக்க மாட்டான்ல. சரி வாங்குறதான் வாங்குறேன், அக்ஷய திருத்தி போய் வாங்கி, ஏ விலை ஏறிட்டு இருக்கப்போ வேணா டக்குன்னு போய் வாங்கிட்டு வந்துடலாம், இப்படித்தானே இருக்கும். அந்த மாதிரி தான் நீங்கள் யோசிக்கணும். அது ஒரு பெரிய, நீங்கள் நீங்கள் சாராயம் ஒரு வெக்கக்கேடு, குடிப்பது ஒரு பொறுப்பற்ற செயல், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் பிரைவேட் ஒயின் ஷாப் கிட்ட விட்டுட்டு கவர்மெண்ட் வந்து லூசு மாதிரி நிற்கிறது வந்து தப்பு. tasmac மூலமாக கவர்மெண்ட்டுக்கு அந்த பணம் வர்றது தான் நியாயம். ஆனால் திமுக ஆட்சியாக இருந்தால் அறுபத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு விற்றுட்டு நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடியை கணக்கில் காட்டுவாங்க. அதிமுக இருந்ததுன்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் கணக்கு காட்டுவாங்க. இவ்வளவுதான் நீங்கள் வித்தியாசமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ வாக்களிக்கும் போது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, திமுகவுக்கு வாக்களிச்சிங்கன்னா இருபதாயிரம் கோடி சாராயம் மூலமாக போயிடும், எழுபதாயிரம் கோடி கனிம வளத்தில் போயிடும், ஏழாயிரம் எட்டாயிரம் கோடி மணலில் போயிடும். உங்களுக்கு எந்த விதத்துலையும் பலன் வராது, வரி மட்டும்தான் ஏறும்.
இப்போ kanimozhi அவர்கள் வந்துட்டு மாநில அரசியலுக்குள்ள தென் மாவட்டங்கள்ல சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் பணி வந்துட்டு அவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்களே, இதனால என்ன மாற்றம் ஏற்படும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை இல்லை நீங்கள் இந்த போன வாட்டி அப்படி பார்த்தா தேர்தல் அறிவிக்கையை தயா தயாரிக்கிற வேலையை கூட kanimozhi அம்மாட்ட தானே கொடுத்தாங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. அவங்க பேர் ஏதாவது ஒரு இடத்துல அடிச்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். பதவி கிதவிக்கு ஆசைப்பட்டுறக்கூடாது. முதல்வர் பதவியெல்லாம் பற்றி சிந்திக்கவே கூடாது. டெல்லியில் போய் ராஜ்யசபாவில் இருக்கலாம், இல்லை லோக்சபாவில் இப்போ தான் தூத்துக்குடி கிடச்சிருக்குல்ல, கரெக்டாக மதம் மாற்றி நிறைய பேரை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அங்கே நின்று ஜெயிச்சுட்டு நேராக லோக்சபாவுக்கு போகலாம். இவ்வளவு தான் நீங்கள் பண்ணணும். அரசியலுக்குள்ளே இங்கே வந்துட்டு அரசியல் பண்ணுவேங்கிறதோ அல்லது Udhayanidhi க்கு எதிராக நிற்பேங்கிறதோ நீங்கள் பண்ணக்கூடாது. தங்கச்சி நீ அதை பார்த்துக்க, இவ்வளோதான் அதில் இருக்கக்கூடிய விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அதை ஒரு பெருசாக எடுத்துக்கணுங்கிறது இல்லை. உதாரணத்துக்காக சொல்கிறேன், மட்டுப்படுத்துறதுக்காக சொல்ல.
பேட்டை பேட்டை படத்தில் மகேந்திரன் சொல்லுவார் இல்லையா, உறவுக்காரங்கிறதுக்காக உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கேன், அதுக்காக வறண்டு விட்டீங்கன்னா ஒரு வழி பண்ணிடுவேன்ட்டு. அந்த பெண்கள் அந்த மாதிரி தான் kanimozhi. அவங்களுக்கு ஏதோ ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க, அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு நூறு பேர் இருப்பாங்கல்ல, வேலை வாங்குறதுக்கு அது பண்ணுவாங்க. இவ்வளவு தான். இங்கே வரக்கூடாது, Udhayanidhi பக்கம் வந்துடக்கூடாது.
இல்லை சார், இது வரைக்கும் எம்பியா இருந்தவங்க இப்போ மாநில அரசியலுக்குள்ள வரனால எதனா மாற்றம் ஏற்படும்னு நினைக்கிறீங்க சார்?
எம்பியாக இருந்தேன்னா பார்லிமெண்ட்டுக்கு போகாமல் மாநில அரசு பண்ணுற அளவுக்கு வந்தால் வேணால் நீங்கள் மாற்றம்னு சொல்லலாம். அதைத்தான் பண்ணிகிட்டு இருக்காங்களே. அங்கே போய் ஒய்யோ ஒய்யோ ஒய்யோன்னு கத்துறது கலாநிதி நல்லா கத்துவார், எல்லாரும் கத்துவாங்க. கத்துறதுல இவங்களும் நின்றுக்கிறாங்க. வெளியில் வந்து போராட்டம் நடந்ததுன்னா kanimozhi தான் போராட்டம் நடத்துவாங்க. உள்ளுக்குள்ளே கத்துற வேலை மட்டும்தான் தயாநிதி. இது சீனியாரிட்டி பாருங்க குடும்பத்துக்குள்ள. இங்கே வந்து போராட்டம் kanimozhi நடத்துவாங்க. இவங்க என்ன பண்ண போறாங்க? மாநில அரசுல என்ன பண்ண போறாங்க? இவங்களுடைய ஏரியால வாக்காளர்களை தேர்ந்தெடுத்து பரிந்துரைக்கக்கூடிய வேலை, இந்த வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து பரிந்துரைக்கக்கூடிய வேலைகளை செய்யலாம், வாய்ப்பு இருக்கு. அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் ஸ்டாலின் ஐயாவுடைய பொறுப்பு.
சார், கரூர் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சிபிஐ வந்துட்டு விசாரணை மேற்கொண்டுட்டு இருந்தாங்க, பேசியிருந்தோம் சார். இப்போ ஆனாலும் கிட்டத்தட்ட சம்பவம் நடந்து ஒரு மாதமாக போகுது. விஜய் தரப்பு இன்னமும் ஒரு அமைதியை காத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
சார், விஜய் தரப்பு அமைதியை காக்கிறதுல என்னங்க தப்பு? அவங்க என்ன, நீங்க நீங்க எங்கேயாவது ஆக்சிடென்ட்ல காலில் இழந்து நிற்கிறீங்க, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாம அவங்க அமைதியா இருக்காங்களா? நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க சார். அந்த இறந்ததுக்கு பின்னாடி ஒரு சூழ்ச்சி இருக்குன்னு அவர் நம்புறாரு. நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு நானும் ஒரு காரணமாக ஆயிட்டேனேங்கிற வருத்தத்தில் இருக்கார். அவரை நீங்கள் என்ன பண்ண போறீங்க? நான் தான் சொன்னேன், ஜனநாயகம் படம் வர வரைக்கும் அவர் வாயை திறக்க மாட்டாருன்னு சொன்னேன். இப்போ கரூர் வந்ததுனால அவர் ஏதோ ஒரு மாற்றங்களை பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அவர்கிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு வாய்ப்பு. காங்கிரஸையும் கம்யூனிஸ்டையும் கூட்டிகிட்டு வந்துட்டு த தனி கூட்டணின்னு ஒன்று சொல்கிறது, அல்லது அதிமுக கூட்டணியில் நான் இருக்கேன், பிஜேபியும் அதிமுக கூட்டணியில் இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே போய் சேர்றது. இந்த ரெண்டுத்தில் ஏதோ ஒரு முடிவு தான் அவர் எடுக்கணும். முப்பது சீட்டு எம்எல்ஏ வாங்கிட்டு அடுத்த நிலைக்கு உயரணும். அப்படி இல்லையா என்கிட்ட பன்னெண்டு பர்சன்ட் இருக்குது, நான் அடுத்த வாட்டி வந்துக்கிறேன்னு சொல்லணும். இவ்வளவு தான் அவங்களால பண்ண முடியும். விமர்சிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? காங்கிரஸால் தான் விஜய்க்கு ஓட்டு வந்தது, கம்யூனிஸ்டால் தான் விஜய்க்கு ஓட்டு வந்ததுன்னுவாங்க. அதே நீங்கள் திமுக கிட்ட போய் உங்களுக்கு எப்படியா நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வந்ததுன்னா கலைஞரால் தான் வந்ததுன்னுவாங்க. அங்கே காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ வாக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. வெள்ளை பணம் மட்டும் அதை கொடுக்குறேன். இந்த மாதிரி முட்டாள்தனங்கள் எல்லாம் பார்க்க தான் போகிறோம் சார். அவர் அமைதியாக இருக்கிறது ஒரு விதத்தில் நல்லது தான். ஆனால் பிஜேபி அமைதியாக இருக்கு பாருங்க, அதை நினச்சி தான் வருத்தப்படணும்.
இல்ல பிஜேபி இந்த இடத்துல என்ன சார் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் பிஜேபி அப்படிங்கிறது வந்து நரேட்டிவ்ஸை செட் பண்ணக்கூடிய திறனுள்ள ஒரு அமைப்பு. நரேட்டிவ்ஸை செட் பண்ணுறதுல யூனிவர்சிட்டி dmk. இப்போ திமுக நரேட்டிவ் செட் பண்ண முடியாமல் மண்டை காஞ்சிட்டு போய் திருப்பி திருப்பி பழைய இந்தி ஒழிக, பழைய இந்த கதையெல்லாம், மாநிலத்துக்கு பணம் வரல, இந்த கதையை தான் வளரிட்டு இருக்குது. இப்போ இவங்க தானே நரேட்டிவ் செட் பண்ணணும். ஆயிரம் கோடி ரூபாய் இப்போ ஊழல் வழக்கில் மத்திய மத்திய அரசால், that is சம்மந்தப்பட்டவங்களால நீதிமன்றத்தை கொண்டு வர முடியாதா? ஏன் வாயை பொத்திக்கிட்டு உட்காந்துருக்கீங்க? அப்படி என்ன நீதிமன்றம் ஒரு நாள் சொல்லிடுச்சுன்னா நீங்கள் சும்மா இருக்கணுமா?
இந்த ஜனாதிபதி விஷயத்தில் முப்பது நாள் டைம் கொடுத்தாங்களே, அந்த டைம் கொடுத்த விஷயத்தில் எதுக்கு அமைதி காக்கணும்? நீதிமன்றத்தை வலியுறுத்த வேண்டாமா? எதையுமே பண்ணாமல் அமைதியாக உட்காந்துருக்கீங்க. ஓகே, நீங்கள் பீகார் தேர்தலில் இருக்கீங்க. பீகார் தேர்தல் கொஞ்சம் கடுமையானது தான். ஆனால் கண்டிப்பாக என்டிஏ வெற்றி பெற போகுது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்காக மற்ற இடத்துலலாம் அமைதியாக இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
இல்ல சார், இப்போ பாஜக வந்துட்டு ஏதாவது ஒண்ணு உள்ள வந்து ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க அப்படின்னா பிஜேபிட்ட அடிமையாகிவிட்டார் விஜய் அப்படின்ற பேச்சு இங்க அடிபடுது இல்ல?
பாருங்க, இந்த பின்னாடி பேசக்கூடிய ஒரு ஒரு வீட்லேயும் எங்கள் ஊர்லலாம் வெள்ளச்சீரக்காரமான்னு சொல்லுவாங்க. அதாவது கணவனை இழந்து விட்டு அவங்க விரக்தியினுடைய உச்சகட்டத்தில் இருப்பாங்க. ஏன்னா முதல்லலாம் கணவன் ஒருத்தன் இருந்தான், சண்டை போட்டுட்டு இருந்தோம், நல்லா இருந்தோம். இப்போ திடீர்னு யாரும் இல்லை. அந்த பொண்ணு பண்ணுற தப்பு தெளிவாக தெரியுது, விமர்சிக்க முடியல. இவங்களுக்குள்ளே பிரிச்சுப்பாங்க, புருஷன் சிலதை கண்டிக்கணும், மனைவி சிலதை கண்டிக்கணும். அப்போல்லாம் இப்போ எதுவும் பண்ண முடியல. விரக்திகளில் எதையாவது வார்த்தை வந்துக்கிட்டே இருக்கும், அவன் சரியில்லை, இவன் சரியில்லை. இந்த பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பார்வதின்னு ஒரு கேரக்டர் எல்லாத்தையும் விஷம் விஷம்னும், இருக்கிறதுலே பெரிய விஷம் அதுதான். அந்த மாதிரி இதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க உட்காந்துக்கிறாங்க. ஆ, இவர் அவருக்கு அடிமையாகி விட்டார், இவர் இவருக்கு அடிமையாகி விட்டார். நீ கிளம்ப போறன்னா திமுக, நீ கிளம்ப போற, ஏப்ரலோட உன் கதை முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் நீ உன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் தமிழ்நாட்டில் எந்திரிக்கணும்னு ஒரு சாபம் தமிழ்நாட்டுக்கு இருந்ததுனால் tamilnadu உருப்படாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் அடிமை அடிமைன்னு சொல்லுங்க. என்னாச்சு உங்களுக்கு? ஒரு உங்களை உங்களை உங்கள் பையனை தேர்ந்தெடுக்கிறானே, அவனை விட ஒரு கேவலமான அடிமை இந்த உலகத்தில் அவனாவது உண்டா? அப்பனுக்கு பிறந்தாங்கிற ஒரே காரணத்துக்காக அவனை துணை முதலமைச்சராகவும் முதலமைச்சராகவும் தேர்ந்தெடுக்கிறாங்களே, அவனுங்களை விட அடிமை இந்த உலகத்தில் யாராவது உண்டா? அப்புறம்